ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மேக்ஸ் வித் கஷீபன் சேனலில் புதுசாக ஒரு பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். கிரேட் எயிட் ஒற்றை எண்கள். இந்த பாடத்தை படிக்கிறது இந்த பாடத்தை உங்களுக்காக படிப்பிக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது எங்கள் பாடசாலை ஆசிரியர். எனது பாடசாலை பெயர் வந்து புனித அந்தோணியார் ஆண்கள் மகா வித்தியாலயம், கொழும்பு பதிமூன்று. இதை நான் போர் இந்த மாதிரி நிறைய மேக்ஸ் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். அது உங்களுக்கு ரொம்ப தேவைன்னு நெ நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே உள்ள லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் நீங்கள் மறக்காமல் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம ஒற்றை எண்கள் அலகு ஒன்று தரம் எட்டில் உள்ள முதலாவது அலகு. இந்த அலகுல முதலாவது பாடமே ஒற்றை எண்கள். வாங்க எப்படி செய் இலகுவான முறையில் ஒற்றை எண்களோட பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறது என்று பார்ப்போம். ஒன்று கம மூன்று கம ஐந்து கம ஏழு கம ஒன்பது. இதெல்லாமே ஒற்றை எண்கள்ல நமக்கு கிரேட் ஃபைவ்லேருந்தே தெரியும். இதை வச்சு எப்படி இலகுவான ஒற்றை எண்களை காண்றது, அதாவது ஐந்தாவது அப்படின்னு கேட்டால் நமக்கு டக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் அதுக்கான சின்ன ஒரு நுட்பத்தை பார்ப்போம். ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையிலையும் மூன்றுக்கும் ஐந்துக்கு இப்படி நம்ம போட்டுக்கிற போது நமக்கு இலகுவாக இருக்குது. ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடைப்பட்ட பொது வித்தியாசம் இரண்டு, மூன்றுக்கும் ஐந்துக்கும் இரண்டு. ஆக எல்லாத்துக்குமே இரண்டு தான் வருது. இப்போ பொது வித்தியாசம் இரண்டுன்னு நம்ம கண்டுபிடித்துட்டோம். டி ஒன் அதாவது முதலாவது உருபு. அப்படி காண்ற போது முதலாவது நம்ம பொது வித்தியாசம் கண்டுட்டோம். அந்த பொது வித்தியாசத்தை முதலாவதாக போட்டுட்டு தர அடையாளம், பின்பு முதலாம் உருபு, ஆகையால் ஒன்று போட்டுறணும். டி டூ இரண்டாம் உருபு. இப்போ இரண்டு தர இரண்டு. டி த்ரீ இரண்டு தர மூன்று. டிஎன் இதை மட்டும் நான் உங்களுக்கு வேறு கலரில் எழுதுகிறேன். இரண்டு தர எண். இங்கே பாருங்கள், இப்போ ஈர் ஒன்று இரண்டு, ஆனால் இங்கே இருக்கிறது ஒன்று. ஆகையால் நமக்கு எத்தனை கழிப்படணும்? கூட்டுப்படணுமா கழிக்கப்படணுமா? கழித்தான் படணும். ஆகையால் ஒன்று கழித்து கொள்வோம். அடுத்த அடுத்த உருப்பை பாருங்கள். இரண்டும் இரண்டு தர இரண்டு நான்கு, ஆனால் மூன்று தான் இருக்குது. ஆகையால் ஒன்றை கழிக்கிறோம். இப்படியே எல்லாத்துக்குமே கழிக்கணும். கழிச்சுட்டு கடைசியில் டிஎன் உருபு எண் இல்லை ரெண்டு தர எண்ணுன்னு போட்டிருக்கோம், அதுக்கு பக்கத்துலேயும் ஒன்று போட்டுக்கணும். இதுக்கு பொது வித்தியாசத்தை காண்ற போது இரண்டு தர எண் இரண்டு எண் சய ஒன்று.
இதுதான் இதில் பொது உருபு. இதை நம்ம ஞாபகம் வச்சிட்டோம்னா எவ்வளோ பெரிய கணக்காக இருந்தாலும் நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு கணக்கு பார்ப்போம். ஐந்தாவது உருபு, ஐந்தாவது ஒற்றை எண்ணை காண்றோம். இப்போ இலகுவான முறை நம்ம கண்டுட்டோம். இப்போ ரெண்டு எண் சய ஒன்று. இப்போ இரண்டு தர எண்ணுக்கு பதிலாக நம்ம ஐந்துன்னு போட்டுக்கிறோம். இரண்டு தர ஐந்து பத்து, ஒன்று கழிக்கணும். ஒன்பதாவது ஐந்தாவது ஒற்றை எண் வந்து ஒன்பது. இங்கே பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் ஐந்து எழுதியிருக்கேன். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஐந்தாவது ஒற்றை எண் வந்து ஒன்பது. இங்கே நம்ம இந்த கணக்கில் செஞ்சு பார்த்தோம், அதே மாதிரி ஒன்பது. இந்த மாதிரி இலகுவான நுட்பங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளணும்னா மேக்ஸ் வித் கஷிபன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆனால் நான் இப்படி இலகுவான முறைகளை போடும்போது உங்களுக்கு இலகுவாக கண்டுபிடித்துக்க முடியும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.